ஓம் சரவணபவ. நம்ம வாழ்க்கைய மணக்க வைக்கக்கூடிய, நம்ம மனதுல தெளிவு வரக்கூடிய அற்புதமான ஒரு பொக்கிஷம்தான் அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ். திருப்புகழ் பாடல் வரிகளையும் பொருளையும் பார்த்துக்கிட்டு வரோம். அதுல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது சுவாமிமலை திருப்புகழ் பாடல் இருநூற்றி முப்பத்தி ஒன்றுல இருந்து இருநூற்றி முப்பத்தி ஐந்து வரைக்கும். பாடல் இருநூற்றி முப்பத்தி ஒன்று. முருகு காளவிடம் அயின்ற இரு கண் வேலின் உள்ளம் மயங்கி முளரி வேரி முகை அடர்ந்த முளைமீதே முழுகு காதல் தனை மறந்து பரம ஞான ஒளி சிறந்து முகம் ஒரு ஆறு மிக விரும்பி அயராதே. அருகு தாழி நரை அவிழ்ந்த குவளை வாசமலர் கரந்தை அடைய வாரி மிசை பொழிந்து உன்னடி பேணி அவசமாகி உருகு தொண்டர் அடன் உடன் அதாகி விளையும் அன்பின் அடிமையாகும் முறைமை ஒன்றை அருள்வாயே. தருக்கண் வீரர் தலையறிந்து பொருத சூரன் உடல் பிளந்து தமர வேலை சுவர வென்ற வடிவேலா. தரளம் ஊரல் உமை மடந்தை முளையில் ஓ ஆர் அமுதம் உண்டு தரணி ஏழும் வலம் வரும் திண்மயில் வேரா. மறு இல்லாத திணை விளைந்த புனம் விடாமல் இதனில் இருந்து வலிய காவல் புனை அணங்கின் மணவாளா. மருவு ஞாழல் அணி செருந்தி அடவி சூத வனம் நெருங்கி வளர் சுவாமிமலை அமர்ந்த பெருமாளே. பாடலின் பொருள்: கடுமையாக பொங்கி எழுந்த ஆழக்கால விஷத்தை உண்ட இரண்டு கண்களாகிய வேலினால் இப்பொது மகளிரிடம் மனம் மயங்கி அவர்கள் மீது எழுகின்ற காதலை மறந்து மேலான ஞான ஒளியை சிறந்து வீசும் உனது ஆறு திருமுகங்களையும் மிகவும் விரும்பி சோர்வில்லாமல் அருகம்புல், ஊமத்தை, மனம் வீசும் குவளை, வாசமிக்க திருநீற்று பச்சை, வில்வ இவைகளை எல்லாம் நிரம்ப உன் பாதங்களின் மேலே சொரிந்து உனது திருவடியை விரும்பி தன் வசம் அழிந்து மனம் உருகுகின்ற அடியார்களுடன் கலந்து கூடி அதனால் உண்டாகும் அன்பினால் அடிமை என்னும் ஒழுக்க முறைமை பெறக்கூடிய ஓர் பேற்றை அருள்வாயாக. அஞ்சாமை கொண்ட வீரர்களின் தலைகளை வெட்டி சண்டை செய்த சூரனுடைய உடலை இரு கூறாக பிளந்து ஒளிக்கும் கடல் வற்றும்படி வென்ற கூரிய வேலனே, முத்து போன்ற பற்களை உடைய உமாதேவியின் உள்ளத்தில் குடிகொண்டவனே, ஏழு உலகங்களையும் வலம் வந்த வலிய மயில் வீரனே, குற்றம் இல்லாத திணை விளைந்த புனத்தை விட்டு நீங்காது பரன் மீது இருந்து பலமாக காவல் புரிந்த அணங்காகிய வள்ளியின் கணவனே, பொருந்திய புலிநகக் கொன்றை அழகிய செருந்தி இவையுள்ள நந்தவனமும் மாமரக்காடும் நெருங்கி வளரும் சுவாமி மலையில் திருவேரகத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே.
பாடல் இருநூற்றி முப்பத்தி இரண்டு. வாதமொடு சூளை கண்ட மாலை குலை நோவு சந்து மாவழி வியாதி குன்மமொடு காசம் வாயு உடனே பரந்த தாமரைகள் பீனசம் பின் மாதர் தரு பூஷணங்கள் என ஆகும் பாதக வியாதி புண்கள் ஆனது உடனே தொடர்ந்து பாயலை விடாது மங்க இவையால் நின் பாத மலரானதின் கண் நேயம் அறவே மறந்து பாவ மதுபானம் உண்டு வெறிமூடி ஏதம் ஒரு பாச பந்தமான வளையோடு உழன்று ஈனம் மிகு சாதியின் கண் அதிலே நான் ஈடு அழிதல் ஆனதின் பின் மூடன் என ஓது முன்பு உன் ஈர அருள் கூற வந்து எனை ஆழ்வாய். சூதம் மகிழ் பாலை கொன்றை தாது வளர் சோலை துன்றி சூழும் மதில் தாவி மஞ்சின் அளவாக தோரண நல் மாடம் எங்கும் நீடு கொடியே தழைந்த சுவாமிமலை வாழ வந்த பெருமாளே. பாடலின் பொருள்: வாத நோய், வயிற்றுளைவு நோய், கழுத்தை சுற்றி வரும் புண்கட்டி, மார்பு எரிச்சல், எலும்புருக்கி நோய், பெரிய இழுப்பு நோய், மகோதரத்துடன் கோழை நோய், வாயுவினால் உண்டாகும் படர்தாமரை போன்ற சொறி, படை, மூக்கடைப்பு, பின்னும் ஒழுக்கம் கெட்ட விலைமாதர்களுடன் இணைவதால் கிடைக்கும் ஆபரணங்கள் என்ற சொல்லத்தக்க புண் வகைகள், பாவ நோய் புண்கள் ஆகிய இவை உடனே என்னை பீடிப்பதால் படுக்கையை விடாது கிடந்து உடல் நலம் குறைந்து இக்காரணத்தால் உனது திருவடி மலர்களில் அன்பு என்பதை முற்றும் மறந்து பாவம் நிறைந்த கள்ளை குடித்து அதனால் மயக்கம் மிகுந்து குற்றம் தரும் பந்த பாச கட்டுகளான வலையில் அகப்பட்டு அலைந்து இழிவான என் ஜாதி தொழில்களையே ஈடுபட்டு நான் வலிமையற்று அழிந்த பின் இவன் ஒரு முட்டாள் என பிறர் கூறுவர். அங்கனம் பிறர் சொல்லுவதற்கு முன்பு உனது கருணை நிறைந்த திருவருள் மிக்கு வந்து என்னை ஆட்கொள்வாயாக. மாமரம், மகிழமரம், பாலை மரம், கொன்றை மரம் இவைகளின் பூந்தாது நிறைந்துள்ள சோலைகள் நெருங்கியுள்ளதும் சூழ்ந்துள்ள மதில் உயர்ந்து மேகத்தை அளாவி நிற்பதும் தோரணங்கள் நல்ல வீடுகளில் எங்கும் உயர் கொடிகள் தழைந்ததுள்ளதுமான சுவாமி மலையில் வாழ வந்த பெருமாளே. பாடல் இருநூற்றி முப்பத்தி மூன்று. வாரம் உற்ற பண்பின் மாதம் உற்ற நண்பின் நீடு மெய்த்துயர்ந்து வயது ஆகி வாழையில் திரிந்து கோல மைக்கண் மங்கை மார்களுக்கு இசைந்து பொருள் தேடி ஆரமிக்க பொன்களால் அமைந்து அமர்ந்த மாப்பணிக்கள் விந்தை அதுவான ஆடகம் ஒப்ப அமைந்த ஓலை முத்தமும் கொடு ஆவி மெத்த நொந்து திரிவேனோ. சூரனைத் துறந்து வேர் அற பிளந்து சூழ் சுரர் கண் அன்பு செய்யும் வீரா. சூகரத்தொடு அம்புதான் எடுத்து வந்த சூதனுக்கு இசைந்த மருகோனே. ஏர் எதிர்த்து வந்து நீர்கள் கட்டி அன்று தான் இறைக்க வந்தது ஒரு சாலியே மிகுத்து உயர்ந்த மா வயர்கள் மிஞ்சும் ஏரகத்து அமர்ந்த பெருமாளே. பாடலின் பொருள்: கணவனுக்கும் மனைவிக்கும் அன்பு பூண்ட தன்மையால் கருவுற்று மாதங்கள் பல செல்ல வளர்ந்து அதன் பின்னால் வளரும் உடலில் பிறந்து அந்த அன்பினால் வளரும் உடலில் பிறந்து வயது நிரம்பி காளை பருவத்தில் திரிதலுற்ற அழகிய மை பூசிய கண்களை உடைய பெண்களிடத்தே நேசம் கொண்டு அவர்களுக்கு கொடுக்க பொருள் தேடி மாலைகள் நல்ல பொன்னால் செய்யப்பட்டு விளங்கும் சிறந்த ஆபரணங்கள் விசித்திரமான பொன்னால் வேலைப்பாடு அமைந்த காதணியையும் முத்துக்களையும் கொடுத்து என் உயிர் மிகவும் நொந்து திரிவேனோ. சூரனை விரட்டி ஓட்டி அடியோடு அவனை பிளந்து சூழ்ந்துள்ள தேவர்களிடத்தே அன்பு காட்டிய வீரனே. பன்றியின் உருக்கொண்டு வராக அவதாரத்தில் அழகிய பூமியை மேலே எடுத்து வந்த தந்திரமாய்ந்த திருமாலுக்கு உகந்த மருகனே. ஏர் எதிர்த்து வர நீரை பாய்ச்சி கட்டி அப்போதைக்கு போது உழவர்கள் இறைத்ததன் பயனால் விளைந்த ஒப்பற்ற செந்நெல் பயிர்களே பெருகி உயர்ந்து வளர்ந்த சிறந்த வயல்கள் நிறைந்துள்ள சுவாமி மலையில் வீற்றிருக்கும் பெருமாளே. பாடல் இருநூற்றி முப்பத்தி நான்கு. வார்குழலை சொருகி கருவில் குழை காதோடு இணைத்து அசைய கதிர்பல் கொண்டு வாயிதழ் பொற்க மலர் குமிழ் ஒத்து உளதுண்ட கிரீவவார் கமுகில் நல்கழை பொன் குவடு ஆடு இளநீர் சுரர் பொன்குடமொத்த இணைமார்பு அழகில் பொறிமுத்து ஒளிர் சித்திர ரம்பை மாதர் கார் உறும் வித்து இடையில் கதலித்தொடை சேர் அல்குல் நல் பிரசம் தடம் உள்கொடு கால் மறைய துவளச் செறி பொன் களை ஒன் குழாவ கார்குயிலை குரலை கொண்டு நல்தெரு மீதில் நெளித்து நகைத்து நடிப்பவர் காமன் உகப்ப அமளிச் சுழல் குத்திரர் சந்தம் ஆமோ. சூரர் பதைக்க அற உட்கி நெளிந்து நெளித்து உயர் ஆழி இறைப்ப நிணக்குடலை கழுசூழ் நரி கெருட கொடி பற்பல சங்கமாக சூழ் கிரியை கைத்தடித்து மலைத்திகை யானை உழற்றி நடுக்கி மதப்பொறி சோர நகைத்து அயிலை கொண்டு விட்டு அருள் செம்கை வேளா. ஏர் அணி நல் குழலை ககன சசி மோகினியை புணர்ச்சி சித்த ஒரு அற்புத வேட அமுத சொருபத்த குரத்தி மணம் கொள்வோனே. ஏரகம் வெற்பு என்னும் அற்புதமிக்க சுவாமி மலை பதிநிற்கும் லக்ஷண ராஜத லக்ஷண லக்ஷ்மி பெற்று அருள் தம்பிரானே.
பாடலின் பொருள்: மன்மதன் மகிழும்படி படுக்கையில் புரளுகின்ற வஞ்சகர்கள் ஆகிய பொது மாதர்களின் சிற்றின்பத்தில் நான் சிக்கி அவர்கள் அழகில் ஈடுபடுதல் ஆகுமோ? அசுரர்கள் பதைக்கவும் ஆதிசேஷன் பயந்து நெளியவும் பெரிய கடல் ஓலமிட்டு ஒலிக்கவும் மாமிச குடலை கழுகுகள் சூழவும் நரிகளும் கருடன்களும் காக்கைகளும் பல கூட்டமாய் நெருங்கவும் வஞ்சனை எண்ணம் கொண்ட கிரௌஞ்சமலையின் ஆற்றலை அழித்து எட்டு திக்கில் உள்ள மலைகளையும் யானைகளையும் அலையுண்ணச் செய்து நடுங்க வைத்து அவைகளின் மதம் பூண்ட அறிவு குலையும் வண்ணம் நகைத்து வேலை கொண்டு செலுத்தி அருள் செய்த செங்கை வேலனே, அழகுள்ள சிறந்த கூந்தலை உடையவளும் விண்ணுலகத்தில் உள்ள இந்திராணி பெற்ற பேரழகியும் ஆகிய தேவயானையை சேர்ந்த சித்தனே, ஒப்பற்ற அற்புதமான வேடர் குலத்தில் உதித்த அமுத சொரூபியான குரமகள் வள்ளியை மனம் கொண்டவனே, திருவேரகமலை என்னும் அற்புதம் மிகுந்த சுவாமி மலை பதியாகிய தலத்தில் நிற்கும் அழகனே, லக்ஷ்மி போன்ற ராஜத குணம் படைத்த பார்வதி பெற்றருளிய தம்பிரானே. பாடல் இருநூற்றி முப்பத்தி ஐந்து. வார்குழல் விரித்து தூக்கி வேல்விழி சுழற்றி பார்த்து வாயென நகைத்து தோட்டுக்குழை ஆட வாசகம் உரைத்து சூத்திர பாவை என உறுப்பை காட்டி வாசனை முளைக்கச்சு ஆட்டி அழகாக சீர்களை நெகிழ்த்து போர்த்து நூலிடை நெளித்து காட்டி தீ தெய நடித்து பாட்டுக்குயில் போல சேர் உற அழைத்து பார்த்து சார்வு உரமறுத்து இட்டு ஆட்டி சீர் பொருள் பறிப்போய் கூத்தர் உறவு ஆமோ. சூரர்கள் பதைக்க தேர்கள் ஆனைகள் அழித்து தாக்கி சூர் கிரி கொளுத்தி கூற்று ஊர் இடும் வேலா தூமொழி நகைத்து கூற்றை மாளிட உதைத்து கோத்த தோள் உடை என் அப்பருக்கு ஏற்றி திரிவோனே. ஏர் அணி சடைச்சி பால் சொல் ஆரணி சிறக்க போற்றும் ஏர் எழில் நிறத்து கூர்த்த மகவோனே. ஏடு அணி குழைச்சி தூர்த்த ஆடகி குரத்திக்கு ஏற்ற ஏரக பொறுப்பில் பூத்த பெருமாளே. பாடலின் பொருள்: நான் சிற்றின்பத்தை பேரின்பமாக கருதி அந்த பொய்யான மாயையான சிற்றின்பம் நோ நமக்கு நோய்களையும் துன்பத்தையும் தரக்கூடிய அந்த உறவு நல்லதாகுமோ? ஆகாது என்றபடி அசுரர்கள் பதைக்கவும் தே தேர்களையும் யானைகளையும் அழியும்படி தாக்கி சூரனையும் அவனுடைய எழு கிரிகளையும் சுட்டெரித்து யமலோகத்துக்கு அனுப்பிய வேலனே, பரிசுத்தமான மொழியுடன் சிரித்து மார்கண்டருக்காக யமனை இறக்கும்படி உதைத்து உரித்து எடுத்த தோலை உடையாக கொண்ட என் தந்தையாகிய சிவபெருமானுக்கு உபதேச மொழியை இத்தலத்தில் உரைத்து போந்தவனே, அழகிய சடையை உடையவள், பால் போல் இனிய சொல்லை உடைய தேவி பார்வதி விசேஷமாக போற்றுகின்ற மிக்க அழகிய நிறம் விளங்குகின்ற குழந்தையே, பனை ஓலை இதழை குழையாக கொண்டவள், மண்ணால் மூடப்பட்ட பொன் போன்ற நிறத்தவள், திருமாலின் மகள் சுந்தரவள்ளியாக குரப்பெண் வள்ளி நாயகிக்கு பொருத்தமானவனே, சுவாமி மலையில் விளங்கும் பெருமாளே. ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.